அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக.
ആ ആ
குவைத் தமிழ் ஓட்டுநர் சேமித்துடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைய பொழுது குவைத் நாட்டில் வாட்ஸ்அப் வேலை செய்யலை, சரியா?
പൈസ എല്ലാവർക്കും
ஒரு மணி நேரமாக கரெக்டாக ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு வேலை செய்யாமல் போனது.
അൺഇൻസ്റ്റാൾ ചെയ്തു.
இதுவரையிலும் ஒன்றும் வேலை செய்யலை. பல பேர் லோக்கலில் கால் பண்ணி என்னாச்சு வாட்ஸ்அப் வேலை செய்யலை என்பதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க.
യൂട്യൂബിൽ പോസ്റ്റ് ചെയ്തു.
தயவுசெய்து யாரும் இன் இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க, கேன்சல் பண்ணிடாதீங்க. டோட்லி குவைத்தில் உள்ள அனைத்து வாட்ஸ்அப்பும் வேலை செய்யலை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் யாரும் தயவு செய்து உங்களுடைய வாட்ஸ்அப் லைனை அன்இன்ஸ்டால்ட் பண்ண வேண்டாம். வரும் விவா, வத்தனியா, ஒரு விவா, ஒரிடோ, ஈஸி அனைத்து லைன்களும் ஆல்வே பந்த், சரிங்களா?
ഓൺ ചെയ്താൽ ആകെ ഒരു ഫ്രണ്ട്
வரும், ஆனால் வர்ற வரைக்கும் பொறுமையாக இருங்க.
ഇല്ലേ?
எக்காரணம் கொண்டும் வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால்டு பண்ண வேணாம். இந்த கடையில் ஏகப்பட்ட பேர் வந்துக்கிறாங்க, அதில் நானும் ஒரு ஆள். யாருக்குமே வாட்ஸ்அப் வேலை செய்யாது, சரிங்களா? அதான் உண்மை. இதை குறித்து நம்ம கடையுடைய ஓனர் அவரை பற்றி நம்ம ஒரு சில சின்ன ஒரு பேட்டி எடுக்கலாம்.
ഒന്നും സംസാരിക്കാനില്ല. അതാ.
மச்சான் அப்படியே
കാശ്
மச்சான் அப்படி சொல்லு மச்சான், என்ன ப்ராப்ளம்
என்ன ப்ராப்ளம்? എന്റെ മോനെ,
நீ சொல்லு. வியூஸ் பாரு.
യൂസ് അത് അരമണിക്കൂർക്ക് അപ്പുറം ചിലപ്പോൾ ശരിയാവണ.
ஆ அரை மணிக்கு இது எல்லா லைனுமா இல்லை?
ആ, ഇത് എല്ലാരും பார்க்கும்போது തന്നെ അത് ചിലപ്പോൾ ശരിയായി വരും.
ممكن شوية.
அது சரி சரி.
ആ.
ما في مشكلة.
கடையில் வந்து நான் நிற்கிறேன். அதான் மக்கள் மத்தியில் அந்த தகவலை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன்.
مشكلة.
ஆல்வே வாட்ஸ்அப் வேலை செய்யலை, அதனால் யாரும் அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டாம்.
أيوة، لازم
இந்த தகவலை உங்கள் நண்பர் மத்தியில் யூடியூப் மூலம், ஃபேஸ்புக் மூலம் உள்ள தகவலை ஏற்றி வைங்க, சரிங்களா? ஓகே.